ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என்னுடைய இந்த பார்வை உன் மீது இன்றைய தினத்தில் பட்டதன் காரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய இன்பங்களை எல்லாம் அனுபவித்தே தீருவாய். எப்பொழுது எல்லாம் இந்த முருகனின் நினைவு உனக்கு வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் உன் வாழ்வில் இருக்கின்ற கஷ்டங்கள் தீர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதை நினைவில் வைத்துக்கொள். சிந்தித்தும் சிரித்தும் வாழத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஆரம்பித்துவிடும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வலிகளின் காரணம் பிறர் செய்த சதிகள். உன் வாழ்க்கையில் பிறர் செய்த சதிகளின் காரணமாக இப்படிப்பட்ட கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு விதத்தில் அவர்கள் உன்னுடைய கர்மாக்களை அழிக்க வழிவகுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். கர்மாக்களை அனுபவித்து கழித்தாக வேண்டும் என்கின்ற பட்சத்தில் சில கஷ்டங்களை அதன் மூலமாக அனுபவிக்கவும் நேரிட்டது. அந்த கர்மாக்கள் முடிந்தே போனது. அதனால் கவலை வேண்டாம். முடிந்ததன் காரணமாக என்னுடைய இந்த பார்வை உன் மீது பட்டும் விட்டது. நீ எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கையில் முன்னேற்றமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைத்தே தீரும். உன்னை விட்டு விலகி போனவர்களை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் ஓரளவிற்கு மேல் மனதிற்குள் யாரையும் சுமந்து கொண்டு இருக்காதே. பாரம் தாங்காமல் தவித்து கொண்டும் இருக்காதே. உன்னுடைய மனதை லேசாக வைத்துக்கொள். துன்பங்களையும் துயரங்களையும் தூக்கி சுமந்து கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு இருக்கின்ற வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற சில சந்தோஷங்களை எல்லாம் அனுபவித்து கடப்பதுதான் எப்பொழுதும் சிறப்பான ஒன்று. யார் மீதும் தேவையில்லாமல் அளவு கடந்த அன்பையும் எதிர்பார்ப்பையும் வைத்து கடைசியில் அவதிப்பட்டதுதான் மிச்சம். அதனால் அந்த அனுபவத்தை எப்பொழுதும் மறக்காமலும் இரு. நிம்மதியோடு வாழ்கின்றேன் என்று யாராலும் எளிதில் சொல்லி முடிவது இல்லை. வாழ்க்கை அந்த அளவிற்கு நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதும் இல்லை. ஆனால் இந்த முருகனின் அருள் இருக்கும் உனக்கு உன்னுடைய வாழ்வில் நிம்மதி கிடைக்கும்படி நான் வழி செய்வேன். ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு குறைபாடுகள் இருக்கின்றது. ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கின்றது. அவர்கள் அவர்களுடைய நியாயத்திற்கு ஏற்றாற் போல செயல்பட்டும் வருகின்றார்கள். தவறு என்று தெரிந்தால் அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அந்த இடத்தில் வீண் விவாதத்தை செய்து கொண்டு இருப்பது நேரத்தை வீணாக்கக்கூடிய ஒன்று, வாழ்க்கை வீணாக்கக்கூடிய ஒன்று. தவறு என்று தெரிந்து தெரிய வந்தால் அதை உடனே மாற்றி திருத்தி அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு வழியாகவும் அமையும்.
எல்லாவற்றிலும் பதிக்கு பதிலுக்கு பதில் பழி தீர்க்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் ஒருவரும் நினைக்க வேண்டாம். காயங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டாம், அது நியாயமானது கிடையாது. அன்பை அளவோடு பரிமாறி ஆனந்தமாக வாழ வழி செய்து கொள்ளலாம். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளின் முக்கியத்துவம் அதிகம் என்பதால் எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்று சொல்லி பழகு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய நேரம் வந்து விட்டது. என்னுடைய ராஜ பார்வை உன் மீது பட்டிருக்கின்றதால் ராஜ வாழ்க்கை நீ வாழக்கூடிய தகுதியையும் இக்கணம் பெற்றே விட்டாய். இன்று முதல் உன் வாழ்க்கை மிக பெரிய அளவிற்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் காணக்கூடிய மிக பெரிய ஒன்றை பெற இருக்கின்றது. எல்லாம் இந்த முருகனின் அருளால் உனக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும்.